மனிதர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது சில தருணங்கள் ஆச்சரியங்களினாலும் சுவாரஸ்யங்களினாலும் நிரம்பி வழிஞ்சு அது மறக்க முடியாததாக மாறுறது உண்டு. உஜ்ஜயினி பட்டணத்தோட மன்னனான போஜராஜனுக்கும் அன்றைய நாள் அப்படித்தான் இருந்தது. உலகின் தலை சிறந்த ராஜ்யங்களில் ஒன்றாக பிரசித்தி பெற்றிருந்தது உஜ்ஜயினி ராஜ்யம். திடீர்னு ஒரு நாள் உஜ்ஜயினியோட எல்லைப்புற குடிமக்கள் அலறி அடிச்சுக்கிட்டு அரசவைக்குள்ள வந்துடுறாங்க. பலரும் பலவிதமா கதறி முறையிட ஆரம்பிக்கிறாங்க. மன்னா, எங்களையும் எங்க குடும்பத்திலையும் நீங்க தான் காப்பாத்தணும். தினம் தினம் நாங்க செத்து மடியிறோம். நாளுக்கு நாள் உயிர் பலி தொடர்ந்து கொண்டே இருக்குது. இந்த துயரத்திலேருந்து எப்படியாவது நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு முறையிடுறாங்க. ஆளாளுக்கு அழுது புலம்புனதுல மன்னன் போஜராஜனுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதே புரியல. இருந்தாலும் மக்களை அமைதிப்படுத்துறாரு. பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, உங்களோட பிரச்சனை எதுவானாலும் நான் தீர்த்து வைக்கிறேன், மனம் கலங்காதீங்க அப்படின்னு போஜராஜன் மக்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. மன்னர் அருகில இருந்த மந்திரி அந்த மக்களை பார்த்து, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லாரும் ஆளுக்காள் குரல் கொடுக்காம யாராவது ஒருவர் மட்டும் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. கூட்டத்துல ஒருவர் மட்டும் முன் வந்து, அரசே, நாங்க உஜ்ஜயினி நாட்டோட எல்லைப்புற கிராமங்கள்ல வசிக்கிறோம். பக்கத்திலேயே அடர்த்தியான வனப்பகுதி இருக்கிறதுனால அந்த காட்டு பகுதியிலிருந்து புலி, கரடி, நரி போன்ற கொடிய மிருகங்கள் எல்லாம் இரவு வேளையில அடிக்கடி எங்க பகுதிக்குள்ள புகுந்துருது. இது மனிதர்களை தாக்குவது மட்டுமல்லாம நாங்க வளர்க்குற ஆடு மாடுகளையும் அடிச்சு இழுத்துட்டு போயிடுது. சில நேரங்கள்ல தொட்டில்ல உறங்குற குழந்தைகளை கூட விட்டு வைக்கிறது இல்ல. இதனால நாங்க ரொம்ப துன்பப்படுறோம். இதுல இருந்து நீங்க தான் எங்களை எப்படியாவது காக்க வேணும் அப்படின்னு முறையிட்டாரு. மன்னன் போஜராஜன் மக்கள்கிட்ட, கவலைப்படாதீங்க, காட்டு மிருகங்களால இனி உங்களுக்கு எந்த துன்பமும் வராம நான் பாத்துக்கிறேன். நாளைக்கே நமது படை வீரர்களோட காட்டுக்கு போய் அங்க இருக்கிற மிருகங்களெல்லாம் வேட்டையாடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே அந்த காட்டு மிருகங்களால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. தைரியமா புறப்பட்டு செல்லுங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. மக்களும் மிகுந்த மன மகிழ்ச்சியோட மன்னரை வணங்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போறாங்க. மன்னன் போஜராஜன் தனது சிறு சேனையுடனும் மந்திரி பிரதானிகளுடனும் உஜ்ஜயினி காட்டுப்பகுதிக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற புலி, சிங்கம், கரடி போன்ற அபாய மிருகங்களை வளைச்சு வளைச்சு வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. ஏராளமான மிருகங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்ததுனால கிட்டத்தட்ட அரை நாளுக்கும் மேலாக வேட்டை தொடர்ந்தது. வெயிலும் ரொம்ப அதிகமா இருந்தது. இதனால மன்னன் போஜராஜனும் படை வீரர்களும் ரொம்பவே களைச்சு போனாங்க. மன்னன் போஜராஜன் சற்றே இளைப்பாற நினைச்சாரு.
நீரும் சாப்பாடும் எங்கேயாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சாங்க. தேடி அலைஞ்சதுல ரொம்ப தூரத்துல ஒரு கம்மங்கொல்லை அவங்களுக்கு தென்பட்டது. அந்த கம்மங்கொல்லைய சுத்தி நிறைய நிழல் தரும் பழ மரங்களும் பெரிய ஆழ்கிணறும் வெள்ளரிக்காய் தோட்டமும் அங்க நிறைய இருந்தது. இதை பார்த்த உடனேயே இவங்க எல்லாம் வேகமா அந்த கம்மங்கல் கொல்லையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கம்மங்கொல்லைக்கு சொந்தக்காரனான சரவணன் முற்றிய கதிர்களை பறவைகள் கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு உயர்ந்த பரண் அமைச்சு அது மேலே ஏறி பறவைகளை விரட்டிக்கிட்டு இருந்தாரு. மன்னரும் படை வீரர்களும் வேட்டையாடி களைச்சு வர்றதை பார்த்து இந்த சரவணன் அவர்கள் மீது இரக்கம் கொள்றான். சரவணன் பரண் மீது இருந்தபடியே அவங்க எல்லாரையும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறான். நீங்க எல்லாம் ரொம்பவே களைச்சு போயிருக்கீங்க. இதோ அந்த கிணத்துல சுவையான குளிர்ந்த நீர் இருக்கு. இந்த நீரை பருகி உங்களோட தாகத்தை தீர்த்து கொள்ளுங்க. கம்மங்கொல்லையில முதிர்ந்த கதிர்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுங்க. அது போக மரங்கள்லையும் நிறைய இனிப்பான பழங்கள் இருக்கு. தோட்டத்துல பிஞ்சு வெள்ளரிக்காயும் நிறைய இருக்கு. இதையெல்லாம் பறிச்சு சாப்பிட்டு உங்களோட பசிய போக்கிக்கோங்க. தயங்காம நிறைவா எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட போஜராஜனுக்கும் படை வீரர்களும் ரொம்பவே மகிழ்ந்து போறாங்க. மன்னரும் அவரோட படை வீரர்களும் பசியின் காரணத்தினால கம்மங்கதிர்களை ஒடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மரத்து மேலே ஏறி பழங்களை பறிச்சு சாப்பிட்றாங்க. அப்புறம் வெள்ளரி பிஞ்சுகளையும் பறிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதனால கொஞ்ச நேரத்திலேயே அந்த தோப்பும் கம்மங்கொல்லையும் துவம்சமாகுது. இது எல்லாத்தையும் பரண் மேல இருந்தபடியே சரவணன் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பன்னி ஒண்ணு அந்த கம்மங்கொல்லைக்குள்ள நுழைஞ்சிருது. இதை பார்த்த சரவணன் அந்த பன்றியை விரட்டுறதுக்காக பரன்லேருந்து கீழே இறங்கி வராரு. அவரது கால் தரையில பட்டதுமே சரவணனோட பார்வை மாறி போகுது. முகம் ரொம்பவே விகாரமாகுது. கம்மங்கதிர்களை வீரர்கள் ஒடிக்கிறதையும் பழ மரங்களை உலுக்கி நாசம் செய்யறதையும் விளைந்த வெள்ளரி பிஞ்சுகள் எல்லாத்தையும் ஆளாளுக்கு பிச்சு சாப்பிட்றதையும் கண்டு மனம் பதறி போறான். மிகுந்த கோபத்தோட கத்த ஆரம்பிக்கிறான். ஐயையோ, இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? போஜ மன்னரே, நீங்களே இப்படி அக்கிரமம் செய்யலாமா? இந்த ஏழையோட வயித்துல இப்படி அடிக்கிறீங்களே, எனது மொத்த விளைச்சலையும் உண்டு சாப்பிட்டுட்டீங்க. இனி குடும்ப வருமானத்துக்கு நான் என்ன செய்வேன்? நான் மோசம் போயிட்டேன், நாசமாகிட்டேன் அப்படின்னு சொல்லி தலையில அடிச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த மன்னன் போஜராஜனுக்கும் வீரர்களுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இது என்ன கொடுமை, அவன்தான் வரவேற்று உபசரித்தான், இப்ப இவனே தூற்றி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு மன்னரும் படை வீரர்களும் அந்த கம்மங்கொல்லையை விட்டு வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த சரவணன் வெறுப்போட மீண்டும் நடந்து தன்னோட பரண் மீது மேலே ஏறி நிக்கிறான். பரண் மீது காலை வச்சதுமே அவனோட முகத்துல இருந்த அத்தனை வெறுப்பும் கோபம் எல்லாமே நீங்கி பூரண சாந்தமாகறான். மீண்டும் அவன் முகத்துல புன்சிரிப்பு தவழ ஆரம்பிக்குது. தனது கம்மங்கொல்லையிலிருந்து மன்னரும் படை வீரர்களும் வெளியேறத பாக்குற சரவணன் அவர்களை நோக்கி சத்தமா, மன்னரே நில்லுங்க, இது என்ன வந்த காரியம் முடியாம ஏன் இப்படி பாதியிலேயே எல்லாரும் வெளியேறுறீங்க? இப்பதானே கம்மங்கதிர்களையும் பழங்களையும் சாப்பிட தொடங்குனீங்க. இன்னும் ஒருவர் முகத்துல கூட பசியோட களைப்பு நீங்குனதா தெரியவே இல்லை. அதுக்குள்ள ஏன் எல்லாரும் புறப்பட்டு போறீங்க? இப்படி அரைகுறையாக சாப்பிட்டு புறப்பட்டு போனீங்கன்னா வந்த விருந்தாளிகளை சரியாக உபசரிக்கல அப்படின்னு சொல்லி என் மனம் வருத்தப்படாதா? தயவு செஞ்சு மீண்டும் உள்ள வாங்க. வயிறார சாப்பிட்டுட்டு களைப்பு தீர மர நிழல்ல தங்கி ஓய்வெடுங்க. சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறமா புறப்பட்டு போங்க. அப்பதான் என் மனம் திருப்தியாகும் அப்படின்னு சரவணன் சொல்றான். உடனே இந்த மன்னன் போஜராஜனுக்கும் மற்றவர்களும் ரொம்பவே அதிர்ந்து போறாங்க. அவங்களுக்கு அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி புரியல. போஜராஜன் ஒரு முடிவுக்கு வர்றாரு. அவர் சரவணன் கிட்ட, இந்த கம்மங்கொல்லையின் மூலம் வரும் வருமானத்தை வச்சுதான் நீங்க இந்த வருடத்தையே நடத்தணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நானும் என்னோட படை வீரர்களும் இந்த கம்மங்கொல்லையோட மொத்த விளைச்சலையும் உண்டு தீர்த்துட்டோம். இதனால நீங்களும் உங்களது குடும்பத்தினரும் வருடம் முழுவதும் சிரமப்பட நேரிடும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நானே இந்த கம்மங்கொல்லையை வாங்கிக்கிறேன். இதற்கு ஈடா பொன் பொருள் இல்ல பல மடங்கு நிலம், நீங்க எது கேட்டாலும் நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட உடனேயே சரவணனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நீங்க தான் என்னோட கடவுள் அப்படின்னு சொல்லி போஜராஜனை சொல்றாரு. பகவானோட கடைக்கண் பார்வையில தான் பக்தனோட துயரங்கள் தொலைந்து போகும் அப்படிங்கிறது போல உங்களோட கடைக்கண் பார்வையில தான் என்னோட அத்தனை துன்பங்களும் தொலைந்து போக போகுது. நீங்க இதுக்காக எனக்கு என்ன கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. மன்னன் போஜராஜன் அடுத்த நாளே சரவணனை அரசவைக்கு வரவழைச்சு அவருக்கு ஏராளமான பொன், பட்டாடை, தங்க ஆபரணம், கம்மங்கொல்லைக்கு ஈடா ஒரு பெருங்கிராமத்தையே எழுதி வச்சு அவரை மகிழ்ச்சியோட அனுப்பி வைக்கிறாரு. போஜராஜன் காலம் தாழ்த்தாம அரண்மனை வேலையாட்களை காட்டுக்கு அனுப்பி கம்மங்கொல்லையில பரணுக்கு கீழே பூமியை தோண்ட சொல்றாரு. மன்னனோட ஆணைப்படி வேலையாட்களும் பரண் அகற்றிட்டு பூமியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்ட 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 அவங்க பூமிக்குள்ளிருந்து ஒரு வஸ்து வெளிப்படுது. அதை பார்த்த உடனேயே போஜராஜன் ஸ்தம்பித்து போறாரு. அடுத்து அழகிய கலை நுணுக்கத்தோட வைர வைடூரியங்கள் ஒளிர ஒரு நவரத்ன சிம்மாசனத்தோட மேற்பகுதி மெல்ல வெளிப்படுது. அதை கண்டதுமே போஜராஜன் கட்டுக்கடங்காத ஆனந்தமும் ஆச்சரியமும் கொள்கிறாரு. முழு சிம்மாசனத்தையும் மெல்ல மெல்ல ஒரு சிறு சிதைவும் நேராம எடுக்க சொல்றாரு. அது போலவே ஆட்கள் நாலாபுறமும் மிகுந்த ஜாக்கிரதையாக மண்ணை அகற்றி சிறு சேதாரமும் இல்லாம அந்த சிம்மாசனத்தை எடுக்கிறாங்க.
ஆஹா, என்ன அற்புதம்! முழுக்க முழுக்க பசும்பொன்னால செய்யப்பட்டு நவரத்னங்களால இழைக்கப்பட்டு ஜொலித்த அந்த சிம்மாசனம் 32 படிகளோட ஒவ்வொரு படிக்கும் ஒரு புதுமையாக 32 பதுமைகள் கொண்டதாக இருந்தது. சிம்மாசனத்தை பார்க்க பார்க்க பரவசம் கொண்ட போஜராஜன் மனம் துள்ளி குதிக்க ஆரம்பிச்சது. இந்த சிம்மாசனம் புதையுண்டு கிடத்த இடத்துல நின்ற போதுதான் மனதுல உயர்ந்த நற்குணங்கள் உண்டாகுச்சு. இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சா எத்தனை உயரிய ஆட்சியை தர முடியும், இதனால் தனக்கு எத்தனை பெயரும் புகழும் உண்டாகும் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்தா உலகமே போற்றும் கீர்த்திமிக்க அரசனாக சரித்திரத்துல நான் இடம் பெறுவேன். போஜராஜன் சிறகடிக்கும் மனசோட சிம்மாசனத்தை சர்வ ஜாக்கிரதையாக பள்ளத்திலிருந்து மேல கொண்டு வர சொன்னாரு. ஆட்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த சிம்மாசனத்தை தூக்க முயற்சித்தாங்க. கிட்டத்தட்ட 50 பேர். ஆனா அந்த சிம்மாசனத்தை கொஞ்சம் கூட அசைக்க முடியல. எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. போஜராஜன் நீதிவாக்கிய மந்திரியிடம் திரும்பி, அமைச்சர் பெருமானே, சிம்மாசனம் இந்த இடத்தை விட்டு நகர மறுக்கிறது, என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு சோகமாவே கேட்டாரு. மன்னவா, வருத்தப்படாதீங்க, எல்லாவத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும். இந்த சிம்மாசனம் யாரோடதுன்னு நமக்கு தெரியாது, எத்தனை யுகங்களுக்கு முற்பட்டதுன்னு தெரியாது. இதுல அமர்ந்து ஆட்சி செஞ்சவங்க தேவலோகத்தின் தேவாதி தேவர்களாகவும் இருக்கலாம். அதனாலேயே இந்த சிம்மாசனம் தெய்வம்சம் கொண்டதாக இருக்குது. அப்படி இருக்க இது சாமானியர்களாகிய நாம் அத்தனை சுலபமாக அடைஞ்சிட முடியாது. ஒரு சாதாரண புதையலை எடுக்கவே முறைப்படி பூஜை புனஸ்காரங்கள் செய்யறப்ப இந்த சிம்மாசனத்தை தாங்க அடையும் முன்பாக அதற்கான பரிகார பூஜைகளை செஞ்சு தான தர்மங்கள் செஞ்சு அதற்கப்புறம் தான் இந்த சிம்மாசனத்தை நம்மளால எடுக்க முடியும் அப்படின்னு அந்த மந்திரி சொல்றாரு. போஜராஜன் மந்திரியோட ஆலோசனைப்படி அரண்மனை புரோகிதர்களை வரவழைச்சு அந்த இடத்துல சிம்மாசனத்துக்கு சகல சம்பிரதாயங்களோட சாஸ்திர முறைப்படி பூஜை செய்யறாரு. பூஜையோட முடிவுல அந்தணர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தானம் தர்மம் செஞ்சு சிம்மாசனத்தை பக்தியோட வணங்கி நிறைவு செய்யறாரு. அதன் பிறகு காவலர்கள் சிம்மாசனத்தை தூக்க முயற்சிக்கிறாங்க. இப்ப அந்த அதிசயம் நிகழுது. அந்த சிம்மாசனம் அசைந்து கொடுக்குது. போஜராஜன் மகிழ்ந்து போறாரு.
மந்திரியோட ஆலோசனை தான் இந்த அற்புதத்துக்கு காரணம். ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல மந்திரி எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறத நான் தீர்மானமாக இப்ப உணர்றேன் அப்படின்னு சொல்றாரு. மந்திரியாரே, தங்களோட அறிவுரையும் ஆலோசனையும் தான் இந்த அதிசயம் நிகழ்ந்தது. அறிவாளிகளோட நட்பு கொள்றது எத்தனை சிறந்தது அப்படிங்கிறத நான் இப்ப உணர்றேன் அப்படின்னு சொல்லி போஜராஜன் சொல்றாரு. மந்திரியோ, மன்னா, தங்களோட பாராட்டுக்கு மிக்க நன்றி. இந்த நல்ல நிகழ்வுக்கு காரணம் நான் மட்டுமல்ல. நான் கூறிய ஆலோசனைய இவன் என்ன சொல்வது, நாம் என்ன கேட்பது அப்படின்னு நீங்க நினைக்காம அதை ஏற்றுக்கொண்டீர்கள்ல, அதுதான் முக்கியம். ஒருவன் எத்தனை சிறந்த அறிவாளியாக இருந்தாலும் மற்றவர்களோட கருத்துக்களையும் காது கொடுத்து கேட்டு ஏற்றுக்கொள்பவன் தான் புத்திசாலி. அப்படி இல்லாதவன் அழிவையே எதிர்கொள்வான். அதுபோலதான் மந்திரியும் தனது கருத்தையும் யோசனையும் வலுக்கட்டாயமாக மன்னன் மேல் திணிக்கக்கூடாது என்பதும் அவசியம். அரசனின் எண்ணப்போக்கை உணர்ந்து அதற்கேற்ப பக்குவமாக நடந்து மன்னனுக்கு நன்மையே உண்டாகும்படியாக நடந்து கொள்ள வேண்டும். அதாவது நந்த மன்னனை அவனது அமைச்சர் காசிபனார் என்பவர் பிரம்ம மகத்தி தோஷத்திலிருந்து காப்பாற்றியது போல என்றார். அடடா, அது என்ன கதை அமைச்சரே, எனக்கு சொல்லுங்கள், ஆவலுடன் கேட்டான் போஜராஜன். மந்திரி சொல்லத் தொடங்கினார்.